மலையளவு புண்ணியம் சேர்த்து வைத்தாலும் ஆணவம் வந்துவிட்டால் அத்தனையும் மடுவாய் போகும். ஒரு குட்டி கதை மூலம் யார் செய்த தான தர்மம் கடவுளுக்கே செய்யும் தானமாக கருதப்படுகிறது என்பதை உணரலாம். மகாலட்சுமியின் ஆசி பெற்ற சித்திரகுப்தன் வானளவு புண்ணியங்களை சேர்த்து வைத்தார். தனக்கென ஏதும் செய்யாமல் கோயில்களுக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கினார். லக்ஷ்மி கடாட்சத்தால் கிடைத்த பொன் பொருள் அத்தனையையும் தான தர்மங்கள் செய்து வந்தார். உலகிலேயே அதிக புண்ணியங்களை செய்தவர் என்ற புகழை பெற்றார். இதனால் சித்திரகுப்தனுடைய ஆணவம் அதிகரித்தது. இதை அறிந்து கொண்ட பெருமாள் சித்திரகுப்தனுக்கு சரியான பாடம் புகட்ட எண்ணினார். சித்திரகுப்தரை பிரம்மாவிடம் ஒப்படைத்து பூலோகத்தில் உள்ள கோயில்களுக்கு தான தர்மம் வாரி வழங்கியதால் பிரபஞ்சத்திலேயே அதிக புண்ணிய சக்தியை சித்திரகுப்தன் பெற்றுள்ளார். அதற்குரிய பலனாக உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பாவ புண்ணியங்களை கணக்காக எழுதும் தெய்வீக சக்தியை வழங்குகிறேன் என வரமும் தந்தார். திருமால் தனக்கு கொடுத்த வரத்தால் மிகுந்த மகிழ்ச்சியுற்றார் சித்திரகுப்தன். மிகுந்த சிரத்தையுடன் தனது பணியை தொடங்கினார். முதல் வேலையாக சித்திரகுப்தனுக்கு ஒரு பிச்சைக்காரனின் தான தர்ம கணக்கை எழுதும் வேலை கொடுக்கப்பட்டது. திருவண்ணாமலை கோவில் முன்பு ஒரு பிச்சைக்காரன் நின்று கொண்டிருந்தான். அவருக்கு அருகே கைகால்கள் இல்லாத ஒருவர் பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். முதல் பிச்சைக்காரன் தன்னிடம் இருந்த 10 பைசாவை கைகால்கள் இல்லாத பிச்சைக்காரனின் தட்டில் போட்டார். அதற்கு கைகால்கள் இல்லாத பிச்சைக்காரன், இந்த 10 பைசாவை வைத்து என்ன செய்வது? கஞ்சி அருந்தவே 25 பைசா தேவைப்படுகிறது என்றான். அதற்கு முதல் பிச்சைக்காரன் தனது அருகில் பிச்சை எடுத்துக்கொண்டிருந்த மற்றொரு பிச்சைக்காரனிடம் 15 பைசா வாங்கி கைகால்கள் இல்லாதவரின் தட்டில் போட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த சித்திரகுப்தன் முதல் பிச்சைக்காரனின் பாவ புண்ணிய கணக்கை எழுத ஆரம்பித்தார். தானம் 10 பைசா, கடன் 15 பைசா என எழுதினார். உடனே அந்த எழுத்துக்கள் மறையத் தொடங்கியது. எனவே தானம் 25 பைசா, கடன் 15 பைசா என எழுதினார். அந்த எழுத்துக்களும் ஏட்டிலிருந்து மறையத் தொடங்கியது. குழப்பமடைந்த சித்திரகுப்தன் பிரம்மாவிடம் சென்று தனது குழப்பத்திற்கான வழியை கேட்டார். தனக்கும் இதற்கான வழி தெரியாது என்று கூறிய பிரம்மா சித்திரகுப்தனை மகாவிஷ்ணுவிடம் அழைத்துச் சென்றார். திருமாலிடம் சரணடைந்த சித்திரகுப்தன், நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என கேட்டார். இதை கேட்ட பெருமாள், அந்த பிச்சைக்காரனிடம் இருந்த தொகை எவ்வளவு என கேட்டார். 10 பைசா என்றார் சித்திரகுப்தன். எவ்வளவு தானம் செய்தான் என கேட்டார். 25 பைசா என்றார் சித்திரகுப்தன். பெருமாள் நிதானமாக கூறினார், அந்த பிச்சைக்காரன் தன்னிடம் இருந்ததை விட அதிகமாக தானம் செய்தான். அதாவது தனது தகுதிக்கு மீறி தானம் செய்தான். அதுவும் திருவண்ணாமலை கோயில் வாசலின் முன்பு நின்று தானம் செய்தான். ஆனால் நீ உன்னிடம் உள்ளதை தானம் செய்தாய். லட்சுமி கடாட்சத்தால் கிடைத்த அனைத்தையும் வாரி வழங்கினாய். இருப்பினும் தனது தகுதிக்கு மீறி தன்னிடம் இல்லாததையும் தானம் செய்ததால் அந்த பிச்சைக்காரன் உன்னை விடவும் உயர்வாக கருதப்படுகிறான். எனவே அவனது பாவ புண்ணிய கணக்கை எழுதும் தகுதி உன்னிடம் இல்லை என பெருமாள் பதிலுரைத்தார். எதையும் எதிர்பாராமல் செய்யும் தான தர்மத்தாலேயே ஒருவர் ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடைகிறார். தனது தகுதிக்கு மிஞ்சிய தான தர்மங்களை செய்தவரின் கர்ம பலன்களை நானே ஏற்கிறேன் என திருமால் பதில் உரைத்தார். இப்பொழுதுதான் சித்திரகுப்தனுக்கு தனது தவறு புரிந்தது. ஆணவமற்று திருமாலின் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டார் சித்திரகுப்தன். தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் என்னும் பழமொழி உண்டு. இதற்கான அர்த்தம் தன்னுடைய தேவைக்கு போக மிஞ்சியதை தானம் செய்ய வேண்டும் என்பது என தவறாக நினைத்துள்ளோம். ஆனால் இதற்கான அர்த்தம் தன் தகுதிக்கும் மிஞ்சி தானம் செய்ய வேண்டும் என்பதாகும். நன்றி.